ஒரே நாளில் KANGUVA திரைப்படமும் விடாமுயற்சி திரைப்படமும் மோதிக்கொள்ள வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட போகிறது. எதுக்காக KANGUVA திரைப்படத்தை தள்ளி போட்டாங்களோ இப்போ அதே பிரச்சனை வந்து மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு வந்து வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லைக்கா நிறுவனம் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். லைக்கா நிறுவனம் தொடர்ந்து KANGUVA திரைப்படத்துக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதனால் KANGUVA திரைப்படம், அதாவது சூர்யா அவர்களோட பெரிய கனவு வந்து லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ இந்த KANGUVA இந்த படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய KANGUVA வேட்டையன் திரைப்படம், லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் திரைப்படம் வருவதால் படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா கிளாஷை பயந்து கிடையாது. KANGUVA திரைப்படம் ஒரு சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆனால் தான் வந்து ஒரு பயங்கர வெற்றி கிடைக்கும், ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கிடைக்கும். ஒரு ஒன் வீக் டூ வீக் வந்து நடுவில் எந்த படமும் வராமல் ரிலீஸ் ஆகணும். அதனால தான் வந்து நாங்கள் ரிலீஸ் டேட்டை தள்ளி போய் நவம்பர் பதினான்காம் தேதி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி படத்தோட தயாரிப்பு நிறுவனமே சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் கிளாஷ்க்காக பயந்து கிடையாது. நார்த் இந்தியா, ஓவர்சீஸ் அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அதிகமாக கிடைக்கணும், ஓப்பனிங் வந்து நூறு கோடிக்கு மேலே வந்து கிடைக்கணும், அது ஒரு பேன் இண்டியா சக்ஸஸாக வந்து இந்த படம் ஆகணும் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் நவம்பர் பதினான்காம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அதே நவம்பர் பதினான்காம் தேதி தான் லைக்கா நிறுவனம் வந்து இன்னொரு ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது விடாமுயற்சி. ஸோ வந்து நம்ம அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் எப்படா ரிலீஸ் ஆகும், அட்லீஸ்ட் வந்து ரிலீஸ் டேட்டையாவது சொல்லுங்கடா அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அர்ஜுன் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் அஃபிஷியலாக டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் லைக்கா நிறுவனமும் அஜித் தரப்புல இருந்தும் ஒரு கோரிக்கை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வைக்கப்பட்டிருக்காம். இப்போ வந்து டிசம்பர் மாதம் நீங்கள் வந்து டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு வந்து நீங்கள் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணுறீங்க வைங்க. அப்படி ரிலீஸ் பண்ணால் அடுத்த பதினஞ்சு நாளில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துடும். கண்டிப்பாக வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வசூல் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட வசூலையும் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். இது வந்து சத்தியமாக வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து நல்லாவே இருக்காது. ஸோ வந்து ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வருதுன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதமாக கேப் இருக்க வேண்டும். ஆனால் அந்த அஜித் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ திரைப்படத்தை அடுத்தடுத்து இருபது நாளில் ரிலீஸ் பண்ணால் ஒரு பெரிய லாஸ் வந்து திரையரங்குகளுக்கு தான் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இருபது நாள் கேப்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மாதம் இல்லை வந்து முப்பது நாளாக கேப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அஜித் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்களாம். அதனால் வந்து லைக்கா நிறுவனம் படக்குழுக்கு வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காங்களாம். ரொம்ப சீக்கிரமாக அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து முடிங்க, ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை வந்து முடிங்க. ஸோ வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இரண்டாம் வாரக்குள்ளே வந்து படத்தோட ஃபுல்லாக வந்து ஒர்க்கு வந்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்து நாங்கள் படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முக்கியமாக நாங்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை அக் நவம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இதனால வந்து KANGUVA திரைப்படத்துக்கும் விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் வசூலில் வந்து பாதிப்பு ஏற்பட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை KANGUVA திரைப்படம் நவம்பர் பதினான்கு விடாமுயற்சி திரைப்படம் நவம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகும். அப்படி வந்து ரிலீஸ் ஆகும்போது ஸோ KANGUVA திரைப்படம் நல்லா ஓடிக்கொண்டு இருக்கும் சமயத்தில் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது விடாமுயற்சி படத்தோட ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகி KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக டவுனாக வந்து போயிடும். இது வந்து மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு ஒரு பெரிய அடியாக வந்து விழும். ஸோ இதுக்கு மேலே வந்து KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணால் அது வந்து KANGUVA திரைப்படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக வந்து அமைந்துவிடும். ஸோ இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தால் KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லைக்கா நிறுவனம் தொடர்ந்து வந்து KANGUVA திரைப்படத்துக்கு இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், விடாமுயற்சி வந்து டிசம்பர் மாதமா இல்லை நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்த. ஸோ KANGUVA திரைப்படம் கூட மோதுமா இல்லை வந்து டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரிலீஸ் பண்ணி தன்னோட படமான குட் பேட் அக்லி திரைப்படத்தோட மோதுமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை ஒரே நாளில் KANGUVA திரைப்படமும் விடாமுயற்சி திரைப்படமும் மோதிக்கொள்ள வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட போகிறது. எதுக்காக KANGUVA திரைப்படத்தை தள்ளி போட்டாங்களோ இப்போ அதே பிரச்சனை வந்து மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு வந்து வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. லைக்கா நிறுவனம் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். லைக்கா நிறுவனம் தொடர்ந்து KANGUVA திரைப்படத்துக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதனால் KANGUVA திரைப்படம், அதாவது சூர்யா அவர்களோட பெரிய கனவு வந்து லாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ இந்த KANGUVA இந்த படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய KANGUVA வேட்டையன் திரைப்படம், லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் திரைப்படம் வருவதால் படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா கிளாஷை பயந்து கிடையாது. KANGUVA திரைப்படம் ஒரு சோலோ ரிலீஸாக ரிலீஸ் ஆனால் தான் வந்து ஒரு பயங்கர வெற்றி கிடைக்கும், ஒரு பயங்கரமான ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கிடைக்கும். ஒரு ஒன் வீக் டூ வீக் வந்து நடுவில் எந்த படமும் வராமல் ரிலீஸ் ஆகணும். அதனால தான் வந்து நாங்கள் ரிலீஸ் டேட்டை தள்ளி போய் நவம்பர் பதினான்காம் தேதி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி படத்தோட தயாரிப்பு நிறுவனமே சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் கிளாஷ்க்காக பயந்து கிடையாது. நார்த் இந்தியா, ஓவர்சீஸ் அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து அதிகமாக கிடைக்கணும், ஓப்பனிங் வந்து நூறு கோடிக்கு மேலே வந்து கிடைக்கணும், அது ஒரு பேன் இண்டியா சக்ஸஸாக வந்து இந்த படம் ஆகணும் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் நவம்பர் பதினான்காம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அதே நவம்பர் பதினான்காம் தேதி தான் லைக்கா நிறுவனம் வந்து இன்னொரு ஒரு படத்தை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது விடாமுயற்சி. ஸோ வந்து நம்ம அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் எப்படா ரிலீஸ் ஆகும், அட்லீஸ்ட் வந்து ரிலீஸ் டேட்டையாவது சொல்லுங்களா அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து அர்ஜுன் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ விடாமுயற்சி திரைப்படம் அஃபிஷியலாக டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் லைக்கா நிறுவனமும் அஜித் தரப்புல இருந்தும் ஒரு கோரிக்கை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வைக்கப்பட்டிருக்காம். இப்போ வந்து டிசம்பர் மாதம் நீங்கள் வந்து டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு வந்து நீங்கள் விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணுறீங்க வைங்க, அப்படி ரிலீஸ் பண்ணால் அடுத்த பதினஞ்சு நாளில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துடும். கண்டிப்பாக வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வசூல் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படத்தோட வசூலையும் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். இது வந்து சத்தியமாக வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து நல்லாவே இருக்காது. ஸோ வந்து ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம் வருதுன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதமாக கேப் இருக்க வேண்டும். ஆனால் அந்த அஜித் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ திரைப்படத்தை அடுத்தடுத்து இருபது நாளில் ரிலீஸ் பண்ணால் ஒரு பெரிய லாஸ் வந்து திரையரங்குகளுக்கு தான் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இருபது நாள் கேப்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மாதம் இல்லை வந்து முப்பது நாளாக கேப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அஜித் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்களாம். அதனால் வந்து லைக்கா நிறுவனம் படக்குழுக்கு வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காங்களாம். ரொம்ப சீக்கிரமாக அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து முடிங்க, ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை வந்து முடிங்க. ஸோ வந்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இரண்டாம் வாரக்குள்ளே வந்து படத்தோட ஃபுல்லாக வந்து ஒர்க்கு வந்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்து நாங்கள் படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முக்கியமாக நாங்கள் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தை அக் நவம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் வந்து லைக்கா நிறுவனம் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இதனால வந்து KANGUVA திரைப்படத்துக்கும் விடாமுயற்சி திரைப்படத்துக்கும் வசூலில் வந்து பாதிப்பு ஏற்பட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை KANGUVA திரைப்படம் நவம்பர் பதினான்கு, விடாமுயற்சி திரைப்படம் நவம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகும். அப்படி வந்து ரிலீஸ் ஆகும்போது ஸோ KANGUVA திரைப்படம் நல்லா ஓடிக்கொண்டு இருக்கும் சமயத்தில் விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது விடாமுயற்சி படத்தோட ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகி KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து கம்ப்ளீட்டாக டவுனாக வந்து போயிடும். இது வந்து மீண்டும் வந்து KANGUVA திரைப்படத்துக்கு ஒரு பெரிய அடியாக வந்து விழும். ஸோ இதுக்கு மேலே வந்து KANGUVA திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை சேஞ்ச் பண்ணால் அது வந்து KANGUVA திரைப்படத்துக்கு ஒரு பெரிய மைனஸாக வந்து அமைந்துவிடும். ஸோ இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தால் KANGUVA திரைப்படத்தோட வசூல் வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லைக்கா நிறுவனம் தொடர்ந்து வந்து KANGUVA திரைப்படத்துக்கு இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், விடாமுயற்சி வந்து டிசம்பர் மாதமா இல்லை நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்த. ஸோ KANGUVA திரைப்படம் கூட மோதுமா இல்லை வந்து டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரிலீஸ் பண்ணி தன்னோட படமான குட் பேட் அக்லி திரைப்படத்தோட மோதுமா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை.